அன்பு தெய்வம் என்னை தேடி வந்த நேரம் கோடி நன்மை கூடும், பூவில் வாழும் நிலைகள் மாறும், வாழும் நிலைகள் மாறும். இந்த வானதேவன் தந்த வாழ்வு பாதை இந்த வாழும் காலம் போதும். இந்த வானதேவன் தந்த வாழ்வு பாதை இந்த வாழும் காலம் போதும். தேடும் அன்பு தெய்வம் வார்த்தையாகி நின்ற இறைவன், இந்த வாழ்வை தேர்ந்த தலைவன், பாரிலெங்கும் பொது பார்வை தந்து அந்த பாதையில் அழைத்த அறிஞன், காலம் கடந்த கலைஞன் என் தலைவன். இந்த வானதேவன் தந்த வாழ் பாதை இந்த வாழும் காலம் போதும். இந்த வானதேவன் தந்த வாழ்வு பாதை இந்த வாழும் காலம் போதும். ஹாய் குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்ம வாழும் காலம் முழுவதுமாக நம்ம ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப நிறைவாக நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா கண்டிப்பாக அந்த வாழ்கிற வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கையோட அச்சாணியாக, அதாவது நம்ம வாழ்க்கைக்கே ஒரு அடித்தளமாக ஏசப்பாவுடைய உடனிருப்பும் அவர் காட்டுகிற வழிமுறைகளும் நம்மளிடத்துல இருந்தாலே இந்த வாழும் காலம் முழுவதும் கண்டிப்பாக நமக்கு எப்பயுமே நிறைவும் சந்தோஷமும் இருக்கும் குட்டீஸ். அது இன்னைக்கு ரொம்ப ஒரு அருமையான ஒரு பாடல் வழியாக நம்ம பார்த்துருக்கோம், அப்படி தானே? ஏன்னா அவர் தான் நம்மளுக்கு இந்த வாழ்க்கையை தெரிந்து கொடுத்துருக்கிறாரு. நிறைய நேரங்களில் எனக்கு ஏன் இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் என்ன பண்ணிட்டேன், இப்படி நிறைய கொஷின்ஸ் நம்ம வந்து இந்த லைஃப்பை பொறுத்து நம்ம வந்து கேட்குறது உண்டு, அப்படி தானே குட்டீஸ்? ஆனால் இன்னைக்கு சொல்கிறாங்க, நீ இந்த வாழ்க்கையை தெரிந்து கொள்ளலை, உனக்காக இப்படி ஒரு லைஃப் ஸ்டைலாக அவர் செட் பண்ணி வச்சிருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய உடனிருப்பு இல்லாமல் இதை நம்ம கடக்க முடியாது, அப்படி தானே குட்டீஸ்? ஏன்னா இதை உருவாக்குனவர் அவருங்கிறப்போ அதை உருவாக்குன பொருளோட அந்த அந்த பாதைகளும் அதோட மெக்கானிசமும் அவருக்கு தான் தெரியும் எல்லாமே. நம்ம அதை வந்து என்ன பண்ண முடியாது, நம்மளோட இஷ்டத்துக்கு ஹேண்டில் பண்ண முடியாது. அப்படி தானே குட்டீஸ்? வேறு ஒன்றுமே இல்லை. ஒரு நார்மலாக ஒரு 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 நம்ம ஒரு பொம்மை வாங்குகிறோம், ஒரு கீ கொடுக்குற பொம்மை வாங்குகிறோம். அந்த கீ கொடுக்குற பொம்மையை எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு ஒரு மேனுவல் கொடுத்து அதை நம்ம படிச்சுட்டு அதை நம்ம யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் அது ப்ராப்பராக ஒர்க் ஆகும். இல்லை நமக்கு தெரிஞ்ச மாதிரி யூஸ் பண்ணலான்னு அதை யூஸ் பண்ணோன்னா என்ன ஆகும்? ஒரு கட்டத்தில் அது உடையிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குல்ல. நம்ம பல நேரங்களில் இப்படி தான் குட்டீஸ் உடஞ்சி போய் உக்காந்துடுறோம். ஏன்னா நம்ம உருவான விதம் அவரால் உருவாக்கப்பட்டது. அப்போது அவர் கொடுத்துருக்கிற மேனுவல் படி தான் நம்ம என்ன பண்ணணும், நம்மளை ஹேண்டில் பண்ணணும். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பண்ணிக்கலாம், இல்லை இந்த மாதிரி இருந்துக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது தான் நம்ம நம்மளோட லைஃப்பை ரொம்ப தவறுதலாக ஹேண்டில் பண்ணிட்டு அதில் நம்ம உடைஞ்சு போயிடுறோம் குட்டீஸ். ஸோ இன்னைக்கு இந்த பாடல் அதுதான். இந்த உலகத்தில் நீ வாழ்கிறதுக்கு உனக்கு நான் ஒரு செட் பண்ணியிருக்கேன், அந்த செட் படி தான் நீ இந்த வாழ்க்கையை வாழணும். கண்டிப்பாக நீ அப்படி வாழும்போது அதில் நிறைய போராட்டங்கள், நிறைய பிரச்சனைகள், குழப்பங்கள், ஏன் சந்தோஷமான சூழ்நிலைகள், எதிர்பாராத அற்புதங்கள், எதிர்பாராத நிகழ்வுகள் நடக்கலாம். ஆனால் எது நடந்தாலும் கூட அதற்கு அடித்தளமாக நான் கொடுத்துருக்கிற அந்த வழிமுறைகள் இருக்கு, அந்த மேனுவல் இருக்குங்கிறத நீ மறந்துடாத. நீ நான் கூட்டிட்டு போகிற பாதையிலே நீ போய்கிட்டு கண்டிப்பாக அதிலிருந்து கிடைக்கக்கூடிய விஷயம் நிறைவையும் சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் தான் கொடுக்கும் அப்படின்னு நமக்கு இன்னைக்கு ரொம்ப பெரிய லைஃப்க்கு தேவையான ஒரு அட்வைஸை நமக்கு கொடுக்குறாங்க குட்டீஸ். அதை தான் இன்னைக்கு பிலிப்பியர் 4:4 படியா, ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள், மீண்டும் கூறுகிறேன் மகிழுங்கள் அப்படிங்கிற வார்த்தைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது குட்டீஸ். இந்த பிலிப்பியர் 4:4, 4:5, 4:6 இந்த தொடர்ந்து இந்த வசனங்களை நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம லைஃப்பில் எது நடந்தாலும் கூட அது நம்மளால தான் நடந்திருக்குது அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம யோசிக்கிறதை விட்டுட்டு என்ன நடந்தாலும் கூட அந்த நடந்த விஷயத்துல அவர் ஏதோ ஒரு காரணம் வச்சிருக்காருங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த 3 வசனங்களும் அடுத்தடுத்து இருக்கும் குட்டீஸ். அதுல இந்த வசனம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நம்ம தேடி ஓடி அலைஞ்சு கிடைக்கிற விஷயங்கள் கிடைக்காம போகும்போது அதுல நம்ம ஏமாந்து போகாம என்ன நடந்தாலும் கூட அவர் என் கூட இருக்கிறாரு, அவரிடத்துல நான் மகிழ்ச்சி கொள்வேன், அவரிடத்துல நான் நிறைவு கொள்வேன், அவர் எனக்கு பலன் கொடுக்கிறவரா இருக்காருன்னு அவரை மட்டுமே, அவர் மேல மட்டுமே நம்ம நம்பிக்கை வைத்து அவர் மேல மட்டுமே நம்ம ரொம்ப சந்தோஷமா இருந்து ஒரு ஒரு படிநிலைகளையும் நம்ம கடந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அதை நிறைவுல அவர் நமக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதம் ரொம்ப பெருசா இருக்கும் குட்டீஸ். அதை அடையிறதுக்கான வழி வேணா நமக்கு பல பெயினை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் அதை கடந்து நம்ம அதை பெறும்போது கண்டிப்பாக நமக்கு அதில் கிடைக்கிற நிறைவு, சந்தோஷம் எப்பயுமே எல்லாருடைய கண்களுக்கு ஆச்சரியப்படும் விதமாக நம்மளை வைக்கும்படியாக இருக்கும் குட்டீஸ். ஸோ இந்த நாளில் அப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம வாழணும், அந்த மாதிரி அவருக்கு நான் ஒபீடியண்ட்டாக இருக்கணும், அந்த மாதிரி என்னை தேடி வந்த தேவனை என் இருதயத்துக்குள்ளே வச்சு அவர் காட்டுகிற வழிமுறையில் நான் நடக்கணும்னு நம்ம இருதயத்தை அவருடைய கரங்களில் ஒப்பு கொடுப்போம். கண்டிப்பாக அவருடைய வழிமுறைகளின்படி நம்ம லைஃப் அமையும் போது நம்ம நினைப்பதற்கும் மேலாக நம்ம எதிர்பார்த்திட முடியாத அளவுக்கு நம்மளை வந்து நிறைவின் பாதையை நோக்கி அவர் நம்மளை கூட்டு போவார் குட்டீஸ். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நேரத்துலையும் கூட எங்களை தேடி வந்த தேவன், இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்கிறதுக்கு எப்படி நாங்கள் இருக்கணும்னு எங்களுக்கு கற்றுக் கொடுத்த தேவன், உம்முடைய சித்தத்தின்படி நாங்கள் இந்த லைஃப்பை எடுத்து கொண்டு போகிறதுக்கு எங்களை வெளிப்படுத்துங்க, எங்களை வழி நடத்துங்க. ஆமீன்.